உங்களுடைய கிரே ஹேர் மட்டும் பிளாக்காக கவரேஜ் பண்ணால் இந்த ஹேர் டை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கரிஞ்சீரகம் எடுத்து அதை வந்து ரெண்டு ஸ்பூன் டீ பவுட்ரு போட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் இரும்பு கடாய் இல்லைன்னா சாதாரண சில்வர் பாத்திரம் கூட எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் வந்து நம்ம அரை கரகரப்பாக அரைச்சி வச்சு அதை எடுத்து போட்டு நல்லா ஹாஃப் டம்ளராக வர வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லா, அதாவது ஹாஃப் டம்ளராக வந்த உடனே அதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு ஓரமாக. இப்போ வந்து ஒரு இரும்பு கடாய் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லா ஒரு டீஸ்பூன் மட்டும் அம்லா பவுடர் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து ஹென்னா பவுடர் எடுத்து நல்லா அதில் வந்து நம்ம எடுத்து வச்சு, அதாவது லைட்டாக நீங்கள் ஃப்ரை பண்ணால் போதும். அதில் நம்ம எடுத்து வச்ச லிக்விடை அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து கிளறிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் வந்து உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் தான் ஹீட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேவை கிடையாது. இதை வந்து ஒரு மூடி போட்டு ஓவர் நைட்டு விட்டுருங்க. விட்டுட்டு மறுநாள் எடுத்து நீங்கள் பார்க்கும்போது ஃபுல்லாகவே வந்து பிளாக்காக இருக்கும். ஏன்னா இரும்பு கடாயில் நம்ம வச்சுருக்கணும்னா நல்லா பிளாக் கலர் கிடைக்கும். இதை வந்து உங்களுடைய தலையில் வந்து கொஞ்சம் நல்லா அதாவது க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஹேர் டையை வந்து அப்ளை பண்ணிட்டு ஒன்றரை ஹவர் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு நாள் கழித்து ஷாம்பு வாஷ் பண்ணலாம். இது வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.